கீழக்கரையில் சரியான மழை. முஸ்லீம் பஜார் ஏரியா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? முஸ்லீம் பஜார் ஏரியா இன்னைக்கு நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. விடாத மழை, காலையிலிருந்து நல்ல மழை. இன்னைக்கு டேட்டு 27/11/2025. வியாழக்கிழமை. மீன் சீலா மீன் போட்டிருக்காப்புல. அது என்ன மழையாக இருந்தாலும் சீலா மீன் போட்டுருவாப்புல. வாவல் கடை. பேங்க் ஏரியா சரியான க்ரௌடாக தான் இருக்கும் எப்போவுமே. நைட்லேயும் அதே மாதிரியே இருக்காப்புல. மழை நேரத்துலையும் அப்படி பார்க்கிங் பண்ணணும். இது எப்படி பைக் ஓட்டுறது? State bank ATM, State Bank கிட்டக்க இந்த கடையெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து வர்றோம். பாம்பே பானிபூரி, ராஜ் டிஜிட்டல். கிளம்புறேன், வர போயிட்டு. புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிற கடை. டிராஃபிக் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. புதுசாக அந்த கேரளாக்காரவங்க ஊருக்குள்ள வரவாங்க, ஓட்டவும் தெரியாது ஒன்றும் தெரியாது. இந்த வந்து நௌஃபுல் கண்ணு கண்டுக்கிற மாதிரி இருப்பான். இங்கனக்குள்ளே வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் க்ரௌடு பஜாராக இருக்கும். இதான் க்ரௌனு. பச்சைப்பிள்ளை மாமா கடைங்கிட்டு மாறிடுச்சு. ஜும்மாப்பள்ளி ஏரியா. இப்படி தான் மாடு இங்கே நைட்டில் எல்லா இடத்துலையும் குறுக்கால அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்கு. மாடு நாய் தான் ஊருக்குள்ளே ஃபுல்லாக சுற்றுது. நைட்டில் பைக்கில் ஓட்டிகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் திணறு நம்மளுக்கு, அவ்வளோ இதாக இருக்கும். இல்லை மழையில் மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது கண்டினியூஸாக. அதில் ஒரு ட்ரைவ். SI construction எனக்கு கொஞ்சம் கடை வரும். இதுதான் நம்ம ஏரியா. நைட்டில் இங்கே தான் உட்காந்து ஸ்டே பண்ணுறது. Mafia mini market.
அப்படியே கடைக்கார வரைக்கும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவோமா? மதரசா அல் மதரசத்துல் ராலியா இந்த பக்கத்தில் பயில மதரசா வச்சுருக்காங்க. நைட்டில் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். மழை நேரத்தில் என்ன ஒரு அட்வான்டேஜ், கீழக்கரையில் வந்து பெரும்பாலும் கரண்ட் ஆஃப் பண்ணுறது இல்லை மழை நேரத்தில், அப்படியே தான் இருக்கும். வீடியோ 4 நிமிஷம் போயிடுச்சு. அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு 4 நிமிஷம் ஆகுது. பெட்ரோல் பங்கை தாண்டின உடனேமே ஒரு புதுசாக ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காப்புல, கல்ஃப் ஆஃப் மன்னார். இன்றைக்கி என்ன லைட்டு, சோலார் லைட் ஒன்று போட்டிருப்பாங்க, அது எரியலை போல. இதை ஸ்ட்ரெயிட் லைன் பீச் நைட்டில் லைட்டிங்கே இல்லை, ஒரே ஒரு லைட் எரியுது. இன்னைக்கு பசங்க யாரையும் காணோம். இந்த ஒரு லைட் ஒன்று எரியுது. நைட்டு வியூ இப்படி தான் இருக்கும் கணக்கில். அங்கே வரைக்கும் போனோம்டா மழை இல்லாத நேரத்தில் பசங்க எனக்குள்ளே தான் க்ரௌடாக இருப்பாங்க. இப்படி மழையாக இருக்கிறதுனால பெரும்பாலும் யாரையும் காணோம். மழை டைம்ங்கிறதுனால ஃபுல் வியூவாக இருக்குது. போட் இந்த இடத்துல கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. நான் சோலார் வெளிச்சமாக இருக்குது.